யார் லைக் பண்ணியிருக்கா அப்படின்னு தெரியும். வந்துட்டாங்கன்னா நம்ம இப்படி கை காமிச்சிடலாம். ஹாய் ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்? தூத்துக்குடியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரு.
போட்டு விட்றாத, நீ சும்மா எடுத்து வச்சுக்க, கட் பண்ணிடு.
நான் என்னைய தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், பயப்படுறாங்கண்ணா.
ஆமாம்
தூத்துக்குடியில இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இப்போ பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம் பார்த்துக்கோங்க. சோழாபுரத்துக்கு வந்திருக்கோம்.
சரி.
ஒரு மூணு பேர் டீமாக வந்திருக்கோம் பாருங்க. ஒருத்தன் பயங்கரமாக.
கம்பெனி பேர் சொன்னியா? நம்ம கம்பெனி பேரை
ஆமாம், கம்பெனி பேர் நம்ம வின்ஸ்டார் கம்பெனி, அது தெரியும்ல.
அதில் போட்டு விட்டணும்ல, சும்மா சும்மாத்துக்கு ஆர்ட்ஸ் மாதிரி
மெயினாக நம்ம கம்பெனியோட பிராண்ட் நேமு லோகோவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளில் இருக்கும். நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சேனல் இருக்கும், அதெல்லாம் போடுவோம்.
ஆமாம், நான் உங்கள் பெயிண்டர் சேனலில் இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? வேலையெல்லாம் கொஞ்சம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. என்னென்னா வெயில் ஒரே மண்டை காயுது பார்த்தீங்க. அதனால் வந்து அடிக்கிற மரத்து நிழல்ல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ சாப்பிட்டுட்டு. இதுதான் தோழர். தோழர் பார்த்துக்கிட்டிங்களா? தோழர் தலை நிமிந்தே மாட்டார். இவர் எங்கள் மாஸ்டர், மாஸ்டருக்கெல்லாம் மாஸ்டர்.
மாயா
இந்த இவர் தான். இந்த மியூசிக் கரெக்டாக இருக்கும் இவருக்கு. இவர் தான் மாஸ்டர். வியூஸ்.
சும்மா இல்லை இல்லை, நம்ம இதில் போட்டுறாத. அதை நீ எடுத்து வச்சுக்க, நீ எடுத்து வச்சுக்க, போடாத, நீ எடுத்து பார்த்து உனக்கு வச்சுக்க.
இது லைவு, இது லைவு. இது இப்படியே வந்து இப்படியே பேர். நான் லைவுங்கிறது என்னதுன்னா காற்றுக்கு வந்து காற்றோட போகிற மாதிரி.
வேண்டாம் வேண்டாம்,
இப்போ ஒரு சைடில் இருந்து இருக்கிறத பார்க்குற மாதிரி.
அதெல்லாம் காட்டக்கூடாது.
நீங்கள் இப்போ ஃப்ரண்ட்டில் நீங்கள் லொக்கேஷன் பார்க்கணுன்னா பாருங்கள்.
என்னடா இவன் ஒருத்தன் எல்லாமே நான் இருக்கிறீங்க.
நீங்கள் பாருங்கள், சரியான வில்லேஜாக இருக்குது பார்த்தீங்களா? யாராவது லைவுக்கு வாங்க டக்குனு.
யார் சில்சில் நம்ம அஜித்குமாரை வச்சு போ போட்டுடு. உனக்கு போட்டு உனக்கு நல்லா லைக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன சூப்பர் சில்சில்லாம் எடுத்துட்டா நான் எடுத்துட்டா சூப்பர் சில்சில்லாம் எடுத்தா வீடியோ
அது அனந்த். ஆ
சூப்பர் சில்சில் வீடியோலாம் இருக்கா எடுத்தா யூடியூப்ல வருமே.
அது எல்லாம் போடக்கூடாது, நான் மேக் பண்ண முடியாது. காப்பிரைட்டில் வந்துடும்.
என்ன வீட்டில் வரும்?
காப்பிரைட்னா கேன்சல் ஆயிரும். என்னோட ஐ சேனல் என்ன ஒருத்தர் கூட இன்னொருத்தர் யூஸ் பண்ணக்கூடாது.
எதுக்கு இப்படியா?
ஆனால் அதுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்து எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். அதெல்லாம் காப்பிரைட்டில் விழுந்துடும். இப்போ நம்ம கூட என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறோம், அதில் என்ன வேணாலும் பண்ணி போடலாம்.
இதில் என்ன இருக்கு?
நம்ம வேலையே லைவாக எடுக்கலாம். நிறைய பேர் வேலையெல்லாம் லைவாக எடுத்துகிட்டு இருக்காங்க தெரியுமா? நீங்கள் நைட் நேரம் உட்காந்து பாருங்க, எவ்வளோ பேர் உட்காந்து பேசுகிறாளுங்க.
ம்
இதில் மெம்பர்ஷிப் வேறு.
சரி சொன்னியால நைட்டு போகும்போது அது சொல்ல விட்ட.
ஆமாம், நைட்டு நைட்டு உங்களுக்கு லெக் பீஸ் உண்டானே?
என்ன இதில் லெக் பீஸு லெக் பீஸ் அப்போ இருந்து லெக் பீஸு. ஆ, ஒரு வியூஸ் வந்துருக்காங்க.
பெரிய பீஸ்,
ம்
சரியான வில்லேஜ்.
பெரிய பீஸாக பெரிய பீஸாக இருக்குது.
ஆ ம்
ஆமாம், கட் பண்ணு, அது வெளியே கே கேட்கக்கூடாது, கட் பண்ணு.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் இதை சும்மா எடுத்து, சும்மா எடுத்து
சரியான வில்லேஜ் பாய் காய்ஸ். நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறது சோழாபுரத்துக்கு வந்திருக்கோம்.
நான் சொல்கிறேன், அவன் கேட்கல, கட் பண்ணல. அது பண்ணி தர போடு.
சோளத்துக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு வேலைக்கு.
அவன் சொல்கிற கேட்டு ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
என்ன வியூஸ்?
யூஸ் இருபத்தாறு வந்துருக்கு.
ஆப்னு சொல்கிறேன்.
ஏ ஆமாண்ணா, இருபத்தாறு.
இன்னும் இருபத்தொரு கிடைக்காது. நீங்கள் சும்மா. ஹாய், நான் உங்கள் பெயிண்டர். நம்ம சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பாருங்கள். இப்போ நாங்கள் வெ வெயிலில் கடந்து வேலை பார்க்க போகிறோம் கொஞ்ச நேரத்தில். நீங்கள் லைவாக பார்க்குறதா இருந்தாலும் பாருங்கள். ஆ லைக் பண்ணுங்கள். மெயினாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள்லாம் அப்படி கிடந்து கஷ்டப்படுறோம். நீங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கண்ணீர் விடுவீங்க. நீங்கள் அப்படி கிடந்து வெயிலில் கிடந்து கஷ்டப்படுறோம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் விடாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது எல்லாத்தையும் கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா மக்களே? ஏன்னா வெயிலில் இன்றைக்கி தன்னால் தலைவலி தாங்க முடியல. இந்த நான், இந்த எங்கள் அண்ணன், என் தம்பி எல்லாருமே இன்றைக்கி வந்து அப்படி கிடந்து கஷ்டப்பட்டுருக்கோம் பாருங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் எங்களை மாதிரி பெயிண்ட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்திருக்கோம். அடிக்கிற வெயிலில் சோலாபுரம்னு சொல்லி ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். வேலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. வீடு ஃபுல்லாக அடிக்கணும். இன்றைக்கி நம்ம வீடியோ இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் நைட்டு பாருங்கள். ஒரு பத்து மணிக்குள்ளே வரும். சரிங்களா? வீடியோ பாருங்கள்.
இல்லை போங்க, உங்களுக்கு வந்து பன்னெண்டுக்கே சாப்பிடணும் போட சொன்னேன். ஏன்னா வெயிலில் வந்து சரி வா போ.
சரிங்களா? நம்ம ஓனர் வேறு அடுத்து வேலையை ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்கள. போவோம் மக்களே. சரிங்களா? நான் உங்களுக்கு நைட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மெயினாக நம்ம இப்போ சேனலை பாருங்கள், வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்
மெயினாக எல்லாருக்கும் இந்த மாதிரி உள்ள பெயிண்டர்லாம் பார்க்கணும்ல, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா மக்களே? ஓகே பாய். எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. நம்ம டைம் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? மீண்டும் நான் நைட்டு ஃப்ரீயாக இருந்தால் நைட்டு நான் முடிஞ்சால் லைவ் வரேன். சரிங்களா? Okay bye.
இப்போ சொல்ல சொல்லு.